ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு இதில் இது நேற்று நைட்டு நாங்கள் ஹார்பர் பீச்சில் தான் ஹார்பர் பீச்சில் வாங்கலை, ஃபிஷிங் ஹார்பரில் மீன் வாங்கிட்டு வந்தாங்க. இங்கே வந்து நைட்டு தான் போய் வாங்க முடியும் பார்த்துக்கோங்க. ஒரு பத்து மணிக்கு மேலே போனால் நல்லா கறிக்கு மீன் வாங்கலாம். என்னென்ன மீன் வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட விலையும் பார்க்கலாம். பாருங்க, நல்ல நாக்கு மீன் பெருசு. நாக்கு மீன்லாம் சாப்பிட்டு பார்த்தா தாங்க தெரியும் டேஸ்ட்டு. இந்த பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய மீன் பார்த்தீங்களா? சட்டியே நிறைஞ்சிருது. ரெண்டு மீன் இருக்கு, நாக்கு மீன் ரெண்டு. அப்புறம் இந்த பாருங்க ரோமியோ ஒரு இது கொஞ்சம் பெருசு, சின்னது ஒரு ரெண்டு இருந்த இந்த இருக்கு. இவ்வளோ ரோமியோ. நகர பாருங்க நல்ல பெருசு நகர மீன் பார்த்தீங்களா? ரோமியோவும் நகரையும் ஒரு போல இருக்குன்னு சிலவங்க பார்த்தாங்கன்னா இதான் ரோமியோம்பாங்க. இது ரோமியோ கிடையாது. நகரைக்கு இந்த பார்த்தீங்களா இந்த மாதிரி இருக்குல்ல, ரோமியோவுக்கு இப்படி இருக்காது. கலரும் பார்த்தீங்களா கொஞ்சம் அடி இந்த இளஞ்சிவப்பு கலரில், அதான் ரோஸ் கலரில் இருக்கும். இது கொஞ்சம் சிவப்பாக இருக்கும். கிளைக்கான் ஒரு குட்டி கிளைக்கான் பார்த்துக்கோங்க, குட்டி கிளைக்கான். அப்போ சாலை சாலை கிடைக்கவே இல்லை நேற்று, ரொம்ப விலை ஜாஸ்தி. இதில் ஒரு நாலு சாலை இருந்தது. என் மகளுக்கு சாலை ரொம்ப பிடிக்கும். நாலு இருந்தது, உள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த இருக்கு. அப்புறம் இது கொச்சாம்பாறைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பாறைன்னு சொல்லுவீங்க? இதுக்கு பேருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மீன் பேர் தெரிஞ்சா. அழகா இருக்கு மஞ்சள் கோடு போட்டு. அப்புறம் இந்த இருக்கு இதுதான் காரல் பூச்சி பார்த்துக்கோங்க. ஒரிஜினல் காரல் பூச்சி இதுதான். இது ஒரு ரெண்டு இருந்தது. இவ்வளோ மீனும் நூறுரூவா பார்த்துக்கோங்க. இது வந்து கலப்பு மீன்கிறதுனால இது நூறுரூபா. அப்புறம் என்ன பாருங்க கொஞ்சம் நெத்திலி. நெத்திலி மீன் விலை ஜாஸ்தி பார்த்துக்கோங்க. ஊருக்குள்ளன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இது இவ்வளோ ஐம்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்தாங்க நெத்திலி மீன். இது ஒரு பத்து பதினஞ்சு மீன் அளவுக்கு இருக்கு. நல்லா பெரிய நெத்திலி பார்த்தீங்களா? இந்த ரெண்டு மீனும் சேர்ந்து இன்னைக்கு நூற்றம்பது ரூபா பார்த்துக்கோங்க. இங்கே மீன் வாங்க போனோம்னா நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே கறிக்கு வாங்க போகலாம். அப்புறம் மொத்தமாக எடுக்கணுனாலும் கூட கூட எடுக்கணுனாலும் எடுக்கலாம். ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்தீங்கன்னா நல்ல விலை கூடின மீனாக இருக்கும். இந்த இப்போ ஊளி, அந்த சீலா, இந்த மாதிரி மீன்லாம் வாங்கினா ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டோம்னா ஒரு கூட ரெண்டாயிரம் ரூபாய் அப்படி கிடைக்கும். நல்லா வாங்கி நல்லா சாப்பிடலாம். இந்த மாதிரி மீனும் கிடைக்கும் கம்மி ரேட்டுக்கு. ஆனால் தனித்தனி மீனுங்கும்போது இப்போ இந்த இந்த மாதிரி ரோமியெல்லாம் தனியாக இருந்துச்சுன்னா ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும். இந்த மாதிரி கலப்பு மீனுங்கும்போது ரேட்டு கம்மி. ஆனால் கலப்பு மீனும் நல்ல மீன் தான் இது. நல்லா குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கலப்பு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்ருப்பீங்க நிறைய பேர். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்கும்னு. நானும் அடிக்கடி இந்த மாதிரி மீனை மிஸ் பண்றது கிடையாது. தனித்தனியாக வாங்கினா ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும், அதனால இப்படி வாங்கிடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் வாங்கின மீனோட ரேட்டு கம்மி அதிகமானு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.